அவுதுல்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, பலஸ்தீன் மீட்பு போர் நானூற்றி ஏழாவது நாளை எட்டியிருக்கிறது. அது பற்றிய விளக்கமான தகவல்கள் வைகரை விஷன் சேனலில் இடம்பெற்றிருக்கிறது. நீங்கள் அதை பார்க்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். அடுத்து இந்த சேனலும் குறைவானதல்ல, இதுவிலும் மிக முக்கியமான செய்திகளையே இடம்பெறச் செய்கிறோம். பல ஆய்வுகளை இந்த சேனலில் தான் நாம் செய்திருக்கிறோம், தந்திருக்கிறோம் என்பதை நீங்கள் கவனிக்க வேண்டும். அதனால் இதையும் சப்ஸ்கிரைப் பண்ண வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். அடுத்து அமெரிக்காவில் நடக்கிற ட்ரம்போடைய வெற்றிக்கு பிறகு ஏற்பட்டு இருக்கக்கூடிய ஒரு பயங்கரமான அவலநிலை. முஸ்லீம்களெல்லாம் ஓடி ஓடி பைடனுக்கும் கமலா ஹாரிஸுக்கும் பாடம் படித்து கொடுக்க வேண்டும். அன்றளவும் கொலை செய்யப்பட்ட நாற்பத்தி ஐயாயிரம் பாலஸ் காசா குடிமக்கள், அதே போல் மூவாயிரத்தி முந்நூற்றி எண்பத்தி ஆறு லெபனான் முஸ்லீம்கள், பத்தாயிரத்துக்கு மேற்பட்டவர்கள் இடிபாடுகளிலே காணாமல் போனவர்கள், இவற்றிற்கெல்லாம் இந்த ஜெனோசைட் என்று சொல்லக்கூடிய கூட்டுப்படுகொலைகள், கிரைம் அகென்ஸ்ட் ஹியூமானிட்டி, மனித இனத்துக்கு எதிரான இந்த படுகொலைகளுக்கு எல்லாம் அமெரிக்காவினுடைய ஆயுதமும் அமெரிக்காவினுடைய பல பலமும் காலப்போக்கில் அமெரிக்காவினுடைய ஆட்களும் என்பது தெரிந்து கொண்டார்கள். தெரிந்து கொண்டு அந்த டெமோக்ராட்ஸ்ன்னு சொல்லக்கூடிய பைடனையும் ஹாரிஸையும் தண்டிக்க வேண்டும் என்ற வேகத்தில் ட்ரம்ப்புக்கு ஓட்டு போட்டு விட்டார்கள். ஆனால் இப்பொழுது ட்ரம்ப் வந்து ஆட்சியில் அமர்ந்த பிறகு அவருடைய ஒவ்வொரு அப்பாயின்மெண்ட்டும் இப்போ ப்ரப்போஸ் பண்ணிகிட்டு இருக்கான். இந்த இது இந்த டிபார்ட்மெண்ட்டுக்கு இந்த ஆள், இந்த டிபார்ட்மெண்ட்டுக்கு இந்த ஆள், அத்தனையுமே மிகவும் சக்தி வாய்ந்த ப்ரோ இஸ்ரேலி லாபி. இஸ்ரேலுக்கு சாதகமானவர்களே ஒவ்வொரு பதவியிலும் நிறுத்தப்படுகிறார்கள், ஒவ்வொரு பதவியிலும் அமர்த்தப்படுகிறார்கள் என்ற தகவல் வந்து கொண்டே இருக்கிறது. அதனால் வாக்களித்தது மிகப்பெரிய தவறோ என்று அவர்கள் எண்ணக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கிறது என்று இஸ்லாமிய ஊடகங்களும் அமெரிக்க ஊடகங்களும் அதை பற்றி விசாலமாக ஆய்வுகளை வெளியிட்டு கொண்டு இருக்கின்றன. அவருடைய எல்லா முக்கியமான பதவிகளிலும் யூத ஆதரவாளர்கள் வந்து அமர்ந்து யூத ஆதரவாளர் ஆதரவாளர்களே நியமிக்கப்படுகிறார்கள் என்பது எல்லோருக்கும் வருத்தம் தருகின்ற ஒரு செய்தி. இதனிடையே அமெரிக்காவில் த ராசிதா தாலிப் நேற்று ஒரு பெரிய தீர்மானத்தை அங்கே கொண்டு வந்திருக்கிறார். அதில் பிளிங்கன், ஆண்டனி பிளிங்கன் ரெண்டு காரணங்களுக்காக ராஜினாமா செய்ய வேண்டும். இப்போ அவங்க தான் பதவியில் இருக்காங்க, டெமோக்ராட்ஸ் தான் பதவியில் இருக்காங்க. ட்ரம்ப் இன்னும் பதவி ஏற்கவே இல்லை, இன்னும் பிரசிடெண்ட் ஆஃப் அமெரிக்கான்னு ஆகலை. அதுக்கு முன்னாடியே நம்ம ஊடகங்கள்லாம் அவர் அதை செய்வார், இதை செய்வார், அப்படி செய்தார், இப்படி செய்தார்னு அறிவிக்கிறாங்க. உத்தரவிட்டு விட்டார் இப்படியெல்லாம் சொல்கிறாங்க. இப்போ உத்தரவிடுவது அவருடைய இது இல்லை. அப்படி அவர் உத்தரவு போட்டாலும் அது செல்லாது. அதனால் ஆண்டனி பிளிங்கன் வந்து ரெண்டு அக்கௌண்ட்டில் வந்து ரிசைன் பண்ணணும். ஒன்று, அவர் இஸ்ரேலுக்கு பணங்களை ஒதுக்கீடு செய்கின்ற போது அவருடைய பதவிக்கு, அவர் வெளிவிவகாரத்துறை அமைச்சர்னு வச்சுட்டு வச்சுக்கிட்டுங்களேன், அதாவது அதுதான் அங்கே செக்ரட்டரி ஆஃப் ஸ்டேட்டுன்னு சொல்லுவாங்க. வெளிவிவகாரத்துறை அமைச்சர் அமைச்சகத்தால் எவ்வளவு பணம் ஒரு நாட்டுக்கு உதவியாக உடனடியாக அறிவிக்கப்படுமோ வேண்டும் என்பதற்கு ஒரு கட்டு கட்டுப்பாடு இருக்கிறது ஒவ்வொரு லேடருக்கும். அதுக்கு மேலே போச்சுன்னு சொன்னால் காங்கிரஸுடைய, அதாவது அமெரிக்காவினுடைய நாடாளுமன்றத்தினுடைய ஒப்புதலை பெற வேண்டும். ஆனால் இவர் தன்னுடைய எல்லை எல்லாத்தையும் மீறி பணங்களை அனுப்பி கொண்டே இருந்தார். இதில் அவர் தன்னுடைய பதவிக்கு விசுவாசமாக இருக்கவில்லை என்ற ஒரு குற்றச்சாட்டை வைத்திருக்கிறார். நான் ஏற்கனவே சொன்னேன், இதே ஆண்டனி பிளிங்கன் இஸ்ரேலுக்கு இந்த இப்பொழுது, அதாவது அக்டோபர் ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுக்கு பிறகு முதல் முதலாக வந்த நேரத்தில் அங்கே குழுமியிருந்த மக்களிடம் என்ன சொன்னார் என்று சொன்னால், நான் இங்கு அமெரிக்காவினுடைய வெளி விவகாரத்துறை அமைச்சராக வரவில்லை, நான் இங்கே அமெரிக்காவை சார்ந்த ஒரு யூதன், உங்களோடு உள்ள ஒரு யூதன், என்னுடைய த மூதாதையர்கள் எல்லாம் இஸ்ரேலை உருவாக்குவதில் நிறைய பங்களிப்பை செய்திருக்கிறார்கள், நான் அந்த பாரம்பரியத்தில் வந்தவன் என்ற அடிப்படையில் தான் உங்கள் முன்னால் நின்று கொண்டிருக்கிறேன் என்று அவர் பேசியதை நான் ஏற்கனவே குறிப்பிட்டேன். அப்போ அதனால் அந்த பணங்களை அவருடைய அத்தாரிட்டிக்கு மேல் நின்று அறிவித்திருக்கிறார். இனிமேல் கா காங்கிரஸில் அதுக்கு அங்கீகாரம் பெற வேண்டும். அது கடைசி டெமா கடைசியாக டெமோக்ராட்ஸோடைய அமர்வாக இருக்கும், காங்கிரஸ் அமர்வாக இருக்கும். அடுத்தாவது அடுத்து ரெண்டாவது கிரவுண்டு ராஷிதா தாலிப். இந்த ராஷிதா தாலிபும் ராஷிதா தாலிபு பாலஸ்தீனில் பிறந்து அமெரிக்காவுக்கு குடிபெயர்ந்து அவரை பாலஸ்தீனியன் அமெரிக்கன் என்று தான் சொல்வார்கள். ஒரு நிமிஷம் நிறுத்து. இந்த ராஷிதா தாலிப் பாலஸ்தீனத்தில் பிறந்து அமெரிக்காவுக்கு குடிபெயர்ந்து பாலஸ்தீனியன் அமெரிக்கன் என்ற அக்கௌண்டில் எல்லா இடத்துலையும் டெமோக்ராட்ஸ் தோற்றுக்கிட்டு இருக்கும்போது, ஜனநாயக கட்சிக்காரரை சார்ந்தவர்கள் தோற்று கொண்டு இருக்கும்போது இந்த ராஷிதா தாலிப் என்பவர் மிக அதிகமான வாக்குகளை பெற்று வெற்றி பெற்றார். நான் ஏற்கனவே அதை சொல்லிவிட்டேன். அதே போல் இல்ஹாம் உமரும், இந்த ராஷிதா தாலிப் டெமோக்ராட்ஸ், அதே மாதிரி இல்ஹாம் உமரும் டெமோக்ராட் ரெண்டு பேருமே பெரிய அளவில் வெற்றி பெற்றார்கள். இப்போ ராஷிதா தாலிப் சொல்லக்கூடிய ரெண்டாவது காரணம் என்னன்னா, ஹியூமானிட்டேரியன் எய்டுக்கு நீ மூணு தடவை காசாக்குள்ளால போகிறதுக்கு டெட்லைன் கொடுத்துட்ட இஸ்ரேலுக்கு. இஸ்ரேல் எந்த டெட்லைனையும் வகை வைக்கல. மாறாக இன்றைக்கும் நார்தன் காசாவுக்கு, அதாவது வடக்கு காசாவுக்கு உணவுப் பொருட்கள் போவதை தடை செய்து கொண்டு இருக்கிறார். நீ கொடுத்த டெட்லைனில் அவன் நிற்கலை, அதனால் நீ அந்த வாக்குறுதியை காப்பாற்ற முடியவில்லை, எங்களுக்கு வாக்குறுதி கொடுத்தாய், இந்த டேட்டுக்கு பிறகு உணவுப் பொருட்கள் போக ஆரம்பித்து விடும் என்று, அதனாலும் இதை ரிசைன் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. இப்போ ட்ரம்ப் சைடு வந்தால் ட்ரம்ப் வந்து அதை விட கேவலமான ஆட்களை இப்பொழுது அதை விட மோசமான இஸ்லாமிய வெறுப்பும் ப்ரோ இஸ்ராலி இஸ்ரேலி திங்கிங்கும் உள்ளவங்களை சேர்த்துக்கிட்டு இருக்கான்.
அப்போ இருதலைக்குள் எறும்பு போல அவர்கள் மாட்டிக்கொள்ளுகிறார்கள். அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சில் நம்ம நாட்டில் இல்லஸ்ட்ரேட்டட் வீக்லிங்கிற ஒரு பத்திரிகை ஒரு கட்டுரையை போட்டது. அதில் நான் இன்னும் அந்த கட்டுரையை அப்படியே வச்சுருக்கேன். அதில் முஸ்லீம்களுக்கு இந்தியாவில் என்ன நிலை இருக்கிறது என்று சொன்னால், காங்கிரஸுக்கு தான் அவங்க ஓட்டு போட்டு ஆகணும். காங்கிரஸ் எவ்வளோ பெரிய அநியாயத்தை செய்தாலும் அவர்கள் கண்டுகொள்ள முடியாது. காரணம் என்று சொன்னால் எதிரேயே பிஜேபி என்ற இந்துத்துவ கட்சிகளை காட்டுவார்கள். ஆக அவர்களுக்கு நிச்சயமாக முஸ்லிம்கள் இந்துத்துவாவை சார்ந்த தங்களை கொலை செய்ய வேண்டும் என்ற இதை நடைமுறைப்படுத்தி கொண்டிருக்கின்ற திட்டத்தை நடைமுறைப்படுத்தி கொண்டிருக்கின்ற இந்துத்துவ சக்திகளுக்கு அவர்கள் வாக்களிக்க முடியாது, நமக்கு மட்டும்தான் வாக்களிக்க முடியும் என்ற திமிரில் எந்த முஸ்லிம்களுடைய உரிமைகளையும் பற்றி கவலைப்படுவதில்லை, லிப் சர்வீஸை தவிர. சில வாக்குகள் உங்களுக்கு ஒரு கமிஷனை போட்டேன், அதை பண்ணுவேன் இதை பண்ணுவேன், ரெண்டாயிரத்தி நாலில் ஆட்சிக்கு வந்த உடனே உங்களுடைய அவலங்களை எல்லாம் நீக்குவதற்கு நாங்கள் ஒரு கமிஷனை போட்டோம், மிஸ்ரா கமிஷன், அந்த கமிஷன், இந்த கமிஷன்னா எதுவுமே நடக்கலை. ஏன்னா ஒரே காரணம், உங்களுக்கு இன்னொரு ஆல்டர்னேட்டிவ் கிடையாது. நீங்கள் வந்து இந்த கட்சிக்கு தான் ஓட்டு பண்ணணும். அதில் தான் பூட்டு திறக்கப்பட்டது, பள்ளிவாசல் இடிக்கப்பட்டது, பல குண்டு வெடிப்புகளை நடத்தினார்கள். அத்தனையும் முஸ்லீம்கள் செய்யாத அப்பாவி முஸ்லீம்கள் மீது தலையிலே போட்டு ஆட்சிக்கு பிஜேபி வருவதற்கு மிக முக்கியமான காரணமாக அமைந்த இந்த குண்டு வெடிப்புகளில் எல்லாம் முஸ்லீம்கள் தூட்டப்பட்டார்கள், தீவிரவாதிகளாக காட்டப்பட்டார்கள். அத்தனையிலும் காங்கிரஸ் வாய் மூடிக்கொண்டு இருந்தது. மும்பை தாக்குதல் எங்கே நட அவர்களுடைய ஆட்சி காலத்தில் நடந்ததுதான். இப்படி பார்லமெண்ட் தாக்க அவன் இது பண்ணான், ஆனால் அவங்க ஆட்சி அந்த நேரத்திலையும் உண்மையை எடுத்து சொல்வதற்கு தைரியம் இல்லாதவர்களாக இருந்தார்கள். அதே போல் காங்கிரஸ் இப்பொழுதும் முஸ்லீம்களுக்கு வேறு வழி கிடையாது, நமக்கு தான் ஓட்டு போட்டாகணுங்கிற மாதிரி நடக்குது. இதே மாதிரி அங்கே ஒரு பைடனா அல்லது வந்து ஒரு ட்ரம்பான்னு வரும்போது ரெண்டு பேருமே இஸ்ரேலை காப்பாற்றுவது எங்களுடைய கடமை, Israel has a right to self defence, Israel செய்வது இனப்படுகொலை இல்லை என்றெல்லாம் பேசுகின்றவர்கள் இந்த ரெண்டில் யாரை எடுக்கிறேன்னு சொன்னால், பைடனை நம்ம தண்டிப்பதற்காக ட்ரம்புக்கு போட்ட ஓட்டு இப்போ அது நமக்காக நமக்கு எதிராகவே மாறிவிட்டதோ என்று அமெரிக்க முஸ்லீம்கள் தலையில் கை வைத்து கொண்டிருப்பதாக ஆய்வுகள் சொல்லுகின்றன. இந்த ஜனநாயகத்தில் இந்த ஆல்டர்னேட்டிவ் ரெண்டு காட்டுறாங்க பற்றியெல்லாம், அந்த ரெண்டுமே நமக்கு எதிராக இருக்கும்போது என்ன செய்வதுங்கிற மிகப்பெரிய கேள்வி வருகிறது. இணைந்திருங்கள், எல்லா தகவலையும் கொண்டு வந்து சேர்க்கிறோம். வாஹிர் தவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.